ஏன் நாலு தானே?
4 விசிலு தான்ப்பா, 4 தான்ப்பா. என்னத்த சொல்ல.
ஆமா.
சரி வர்றேன்ப்பா, விஷயத்துக்கு வர்றேன் மக்களே. வாங்க, அங்கேயாவது விசிலு வந்து அமர்ந்துருது. சரி போ, 4 விசில் வந்துருச்சு. ஆரம்பத்திலே தகராறு பண்ணாத. நான் தான் உங்கள் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். 3 விசில் முடிஞ்சு 4வது விசிலுங்கிறேன். அப்புறம் வரவே இல்லை, உன் காதுக்கே கேட்கலங்கிற.
வீடியோ போடுறது சரி, அதுக்கு மெயின் ஆஃப் பண்ணிட்டு யூடியூப்ல உட்காந்து வீடியோ போட்டுருக்க.
இப்போ தான் இங்கே நல்லா வெளிச்சமாக தெரியுது, என் கண்ணெல்லாம் கரெக்டாக தெரியுது. லைட்டை போட்டால் என் மூஞ்சியே தெரிய மாட்டேங்குது.
ஆமா, இந்த ரூம் வந்து வெளிச்சமா தெரியுது.
ஆ, இப்போ இங்கே வந்து பாரு, நல்லா இங்கே வெளிச்சமாக இருக்குது. நீ வந்து உட்காருன்னாலும் உட்கார மாட்டேங்கிற.
அப்புறம் கருப்பா இருக்கிறேன்னு.
ஆ, கருப்பாக இருக்கேன் நான். எப்பா எனக்கு இந்த இப்போ நீங்கள் அவங்க பண்ணுறது வந்து நான் சொன்னேன்ல நைட்டு, சூர்யாவை கூடவே இருந்து நான் வந்து பழி வாங்க போகிறேன், அவளை வந்து கூடவே இருந்து கழுத்தறுக்க போகிறேன் அப்படிலாம் சொன்னேன்ல. எவனும் நம்புற மாதிரி இல்லை. உன்னை அவள் கழுத்தை பிடிச்சி அவளாக தான் வெளியே தள்ளுவா. நீ கூட இருந்து கழுத்தை இருக்கிற வரைக்கும் அவள் சும்மா இருப்பாளா? அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீ சொல்கிறதெல்லாம் போய் வேற எங்கிட்டாவது உருட்டு, இன்னைக்கு ஓவராக உருட்டுற அப்படின்னு சொல்லி என்னைய போட்டு கழுவி எடுத்துட்டீங்கடா கமெண்டில். ஆ, ஒரு மனுஷனை நம்புங்கடா. நான் சரி கூட இருந்து ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா எவனுமே நம்ப மாட்டேங்கிறீங்க. ஆனாவுனா வந்துடுறாங்க. யாருக்கெல்லாம் சிக்கா மாமாவை சாணியவும் மாட்டுச்சாணியவும் மனுஷ சாணியவும் அடிக்க நினைக்கிறீங்க. பின் குறிப்பு, மனதில் உள்ள வார்த்தைகளை தெளித்து விட்டு போகும். இதுக்கு 178 பேர் லைக் போட்டிருக்கீங்க. இந்த ஆள் சொல்கிறது எல்லாமே கட்டுக்கதைன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்? கட்டுக்கதைன்னு நினைக்கிறவங்க லைக் போடுங்க. அதில் 46 பேர் போட்டிருக்கீங்க. உருட்டி வாழ்பவரே வாழ்வார், இறுதியில் உருட்டு காட்டையால் அடி வாங்கியே சாவார் அப்படிங்கிறவனுக்கு 79 பேர் லைக் போட்டிருக்கீங்க. உங்களை என்னத்தை தான் சொல்கிறது? ஏண்டா நான் ஒன்று சொன்னால் அதை எப்பயுமே நம்ப மாட்டீங்களா? நான் நேற்று நைட்டு என்ன பேசினேன்? ஒரு நிமிஷம் அவள் என்ன சொன்னாங்கிறத காலையிலேயே சொன்னேன்ல. என் பொண்டாட்டியே தப்பாக பேசுனா, தப்பாக பேசுனதை திருப்பி திருப்பி பேசுனா, அதனால தான் ஏற்கனவே ஒரு வட்ட பிரச்சனை வந்து நான் வீட்டை விட்டு போனேன். திருப்பி அதே பிரச்சனையை கொண்டு வர்றா. அப்போ அவளை அவ பாணியிலே போய் குத்தி காட்டணுங்கிறதுக்காகத்தானே நான் பண்ணேன். நீ மாத்திரம் இப்படி ஏன் பண்ணுற? நான் உனக்கு நீ பண்ணதுக்கு தான் நான் திருப்பி பண்ணேன். மீடியா கேம் சொன்னதை திருப்பி திருப்பி சொன்னேன்னு சொல்லி சொன்னேன். இதில் என்ன குற்றம்? கூட இருந்தே அவளை வந்து அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்ற மாதிரி பண்ணுறேன்னு சொன்னேன். இதில் என்ன தப்பு? உடனே வர்றாங்க, இதெல்லாம் உண்மை கிடையாது, நாங்கள் நம்ப மாட்டோம், அவள் தான் உன்னை அடித்து துரத்துவா, நீ எங்கே போன அப்படின்னா என்ன அர்த்தம்? இது என் வீடு, நான் கொடுத்துருக்கேன் 50,000 ரூபா ஒத்தி இதுக்கு அட்வான்ஸு தொகை. அப்போ இந்த வீட்டில் எனக்கும் பங்கு இருக்குது. இந்த வீட்டிலையே உட்காந்துக்கிட்டு இவளையே பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் அதுதான். வேணும்னா அதில் பாதி ரூபா 25,000 ரூபாய் கொடுக்க சொல்லு, இல்லைன்னா வேற எங்கிட்டாவது 50,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு வேறு வீடை பார்த்துட்டு போக சொல்லு, அவ்வளவுதான். இதுக்கு என்ன எதுக்கு வந்து களி களி ஊற்றுறீங்க? மாட்டுச்சாணி அடிக்கணும், மனுஷன் சாணி அடிக்கணும், யாராக இருந்தாலும் வந்து தெளித்து விட்டு போங்க. இது என்னடா பேச்சு?
ஒரு குடல் குழம்புக்கும் நாட்டுக்கோழி குழம்புக்கும் ஆசைப்பட்டு உன் குடல் மற்றும் கொட்டை சூர்யா கிட்ட பறி போகாமல் பார்த்துக்கோ, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை இப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளை போட்டிருக்கு, சுபா. பொம்பளை பிள்ளை பேசுகிற பேச்சா அது? ஏன் என் வீட்டுக்கு போனால் இதே குடல் குழம்பும் எங்கள் வீட்லேயும் இதே நண்டு கிரேவி, நண்டு நாட்டுக்கோழி இதெல்லாம் வைக்க மாட்டாங்களா? என்ன ஒருத்திக்கு தான் குழம்பு வைக்க தெரியுமா? நான் கேட்குறேன். ஆனால் ஊனா என்னமோ, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லவா, என்கிட்ட இருக்கிற காசுக்கு நான் ஒரு நாளைக்கு 10 குடல் வாங்கி என் குடும்பத்தோடு வச்சு நல்லா கோலாகலமாக திங்கலாம், கோலா உருண்டை போட்டு போட்டு சாப்பிட்லாம். எல்லாத்தையும் விட்டுட்டு எதுக்கு இவகிட்ட வந்து கிடக்குறேன்? எனக்கு என்ன ஆசையா? என்னை போகவும் விட மாட்டேங்கிறா, வாழவும் விட மாட்டேங்கிறா, சாகவும் விட மாட்டேங்கிறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் வர்றாங்க. ஒரு குடல் குழம்புக்கும் நாட்டுக்கோழிக்கும் ஆசைப்பட்டு அவர் இவ்வளோ போய் வந்து நான் நக்கிட்டு கிடக்குறேன். ஆளை பாருங்க, போங்க சும்மா போட்டுக்கிட்டு. வேற என்ன போட்டிருக்கேன்? மாமாவுக்கு இன்னொரு கொட்டையும் இன்று முதல் காணாமல் போக போகிறது என்று நினைப்பவர்கள் லைக் போடவும். அதுக்கு ஒரு 13 பேர் லைக்கை போட்டு வச்சுருக்கேன். ஏன் நான் உன்னோட இருக்கிறது உனக்கு பத்தாதா? மெண்டல்களா? எவன்டா அவன் கேட்டவன்? மெர்சல். மாமா எனக்கு ஒரு ஆசை, சூர்யா உங்கள் வாய்க்கு சூடு வைக்கணும், அப்போ தான் நீங்கள் திருந்தி அறிவு வரும். இப்போ என்ன, நான் வைக்க வேண்டிய சூடு யாருக்கு தெரியுமா வைக்கணும்? இவளுக்கு தான் வைக்கணும் சூடு. சொல்கிறத கேட்காம. இப்போ நான்லாம் டேனியல் ஒரு வார்த்தை சொன்னேன், எனக்கு இப்போ ஞாபகம் வருது. மாமா வந்து எப்பயுமே ஒரு குணம் இருக்குது மாமா கிட்ட, அது கமாண்டு போடுறவங்களா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், தப்பாக பேசிட்டா அடுத்த நிமிஷம் மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தையை மாமா கேட்பார். சத்தியப்படி இவன் சொன்னான் டேனியல். ஆனால் இந்த சூர்யாவுக்கும் இந்த நம்ம சூர்யாவுக்கு கட்டப்பை கருப்பிக்கு அந்த குணமே கிடையாது. மன்னிப்பா ஏன் வாயிலையா, அதெல்லாம் கேட்க முடியாது அப்படி சொல்கிறவ இவ. நான் அந்த வகையில் பார்த்தா மாமாவை பாராட்டுறேன்னு சொல்லி அவனே என்னைய பாராட்டினான். அந்த அளவுக்கு நான் நல்லவன், மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் துணிஞ்சவன். இவ வாயிலிருந்து மன்னிப்புங்கிறத வாங்கிருங்க. என் காலில் உழுவா, சீன் போடுவா. எப்போ இந்த ஏதாவது கேக்கு வெட்டுறப்ப 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, 5 லட்சம் வந்துட்டாங்க, பிறந்த நாள், தீபாவளி, பொங்கலுன்னா அன்னைக்கு வந்து என் காலில் உழுவா. அதுவும் எதுக்காக? மீடியாவுக்காக. 4 பேர் பார்க்கணும், ஆகா சூர்யா ரொம்ப அடக்கமான பொண்ணுன்னு எல்லாரும் சொல்லணுங்கிறதுக்காக என் காலில் உழுகிற மாதிரி நடிப்பா. அதுக்கப்புறம் அவள் உண்டு அவள் வேலை உண்டுன்னு போயிடுவா. அவளை பற்றி உங்களுக்கு தெரியாதா? ஆனால் நான் அப்படி கிடையாது, குணமானவன். அதைத்தான் டேனியல் சொல்லியிருக்கான். பரவாயில்ல, நல்ல விஷயந்தான். என் வாய்க்கு சூடு, குறைக்கிற நாய் கடிக்காது. இது யார்? ஆல்பர்ட் ராஜ். கடிச்சு காட்டவா? புட்டுங்குனேன்னா ஒரு பக்கம் காக்கில் கறியை பிடுங்கி விட்டுருவேன். வேணான்னு பார்க்குறேன். ஏன் அவளை மாதிரி எனக்கும் தான் காயப்படுத்த தெரியாதா? நான்லாம் கடிச்சேன்னு வையி 400 ஊசி போடணும். நாய் கடித்தா கூட 40 ஊசி தான், நான் கடித்தா 400 ஊசி. பார்த்து இருந்துக்கங்க. ஆளை பாரு, குலைக்கிற நாய் கடிக்காதான். இதுக்கு மொதல் போட்ட கமெண்ட்டு ஜான் பாஸ்கோ 11பா. 8 நிமிஷம் வீடியோவில் பேசுவதெல்லாம் சூர்யா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டீங்களா? அதனால தான் இவ்வளவு தைரியமாக உட்காந்து பேசுகிறீங்களா? எதுக்கு? நான் காலையில் எந்திரிச்சு உட்காந்து வீடியோ போடும்போது என்ன பேச போகிறேங்கிறத அந்த செகண்ட் வரைக்கும் யோசிக்க மாட்டேன். ஸ்பாட்டில் போய் உட்காந்துக்கிட்டு நேற்று நைட்டு என்ன நடந்துச்சு அதை பேசுவோம்னு சொல்லி தான் ஆரம்பிப்பேனே தவிர, இந்த மொதல் நாளே சூர்யா கிட்ட சூர்யா நான் உன்னைய பற்றி போய் இப்படிலாம் பேச போகிறேன், நீ எதுவும் கோவிச்சுக்கிறாத அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இதே மார்க்கெட்டு ஜாமான் வாங்கிட்டு வரும்போது அவன் மூஞ்சியை பார்ப்பேன். கடுக்கு போட்டு அப்படியே வெடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா கோபத்தில் இருக்கான்னு அர்த்தம். அதே கூலாக இருந்தால் அன்றைக்கி நான் சுமியை திட்டியிருக்கேன்னு அர்த்தம். இதுதான் நடக்குமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி முதல்லையே பேசிட்டு உன்னை இப்படிலாம் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டுலாம் நான் எந்த காலத்துலையும் போனதும் கிடையாது, அப்படி வீடியோ போட்டதும் கிடையாது. லைவுக்கே போகிறேன்னா 6 மணிக்கு லைவில் உட்காடுறேன்னா உட்கார்ற நிமிஷம் தலைப்பு அப்போ தான் யோசிப்பேன். மற்ற நேரம் போகும்போதே யோசிச்சுக்கிட்டு போகிறதெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. இங்கே என்ன சொல்லுதோ இங்கே பேசுவேன், அவ்வளவுதான். இங்கே என்ன சொல்லுதோ அதை செய்வேன். சூப்பர் ஸ்டார் மாதிரி நான். தப்பாக சொல்லாதீங்க. நீங்கள் 3 பேருக்கு புருஷன் இல்லை, கோழிக்கடை ருக்குவை மறந்துட்டீங்களா? பாவம் அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுங்க. உங்களுக்காக 2 வருஷமாக திருந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஜஸ்டிஸ் பார் கோழிக்கடை ருக்கு. கோழிக்கடை ருக்குவுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு சொல்கிறவங்க இங்கே லைக்கை போடுங்க. அதில் ஒரு 8 பேர் லைக்கை போட்டு வச்சுருக்காங்க. தினேஷுங்கிறவன் போட்டிருக்கான். ஏன் இருக்கிற பஞ்சாயத்து பத்தாதாடா? ஏண்டா கோழிக்கடை ருக்கு வேற, ஆ ஆளும் மண்டைகளையும் பாரு. நீயே மாறி மாறி பேசுகிற டோபர் மாமா. ஒரு விஷயத்தை நேற்று பாதுகாக்க போனியோ இல்லையோ, மான் வேட்டை ஒரு வாரமாக நடக்கலையே, அதுக்காக போனையா சொல்லு. நீ சொல்லியே ஆகணும் டோபர் மண்டை மாமா. மான் வேட்டை நடக்காது, அதுக்கு வாய்ப்பு கிடையாது, இனிமேல் நடக்கவும் கூடாது. ஏன்னா நான் இனிமேல் உங்கள் கூட இருக்கிறது ஒரு பாதுகாவலனா மட்டும்தான். இந்த தோழிக்கு நான் ஒரு தோழன். நேற்றே சொன்னேன், இந்த பூந்தோட்டத்துக்கு நான் ஒரு காவல்காரன், அவ்வளவுதானே தவிர சூர்யாவுக்கும் எனக்கு இனிமேல் எந்த விதமான நெருக்கமோ தொடர்போ வச்சு மீடியாவுக்குள்ளே யாரும் தப்பாக பேசாதீங்க. அதுக்கு உண்டான வாய்ப்பை நான் கொடுக்க மாட்டேன். அதுக்காக தான் பையனை கூட போகாமல் கூடயே வச்சிருக்க சொல்லியிருக்கேன். தெரியுதா? புரிஞ்சுக்கிறணும். தேவையில்லாமல் இந்த மான் வேட்டை நோனு வேட்டை இதுக்கெல்லாம் வேலை கிடையாது தம்பி, புரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? இருங்க, அடுத்து என்ன போட்டிருக்கீங்க? இந்த உலகத்தில் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு உதாரணம் எங்கள் மாமா, எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணம் இவர் மகன்கள். பரவாயில்லடா சக்திவேலு, இதுக்கு 20 பேர் லைக் போட்டிருக்காங்க, சூப்பர்ரா. இதுக்கு மொதல் போட்ட கமெண்ட்டை போட்டவன் அருண் பாண்டி, சந்தோஷம்டா. இன்று வெளியிட்ட கண்டென்ட் வெற்றிகரமாக 100 நாள் ஓட மனதார வாழ்த்துகிறேன். கீதா சிவா, சந்தோஷம். சிக்கா அவர்கள் இன்று 11 மணிக்கு 11 மணி அளவில் அகால மரணம் அடைந்தார். லைக் போட்டு விட்டு போங்க மணிக்குட்டிங்கிறவன். உயிரோடு இருக்கிறவன பாடக்கட்டி ஏற்றிடுறீங்களாடா? அகால மரணம் நொகால மரணம் முகரைய பாரு. நீங்கள் விட்டுட்டு போய் சூர்யாவை விட்டுட்டு போய் சுமி கூட வாழுங்கள். நீங்கள் ரோசமுள்ள ஆம்பளையாக இருந்தால் அதை செய்யுங்க. செய்கிறேம்மா, நானும் ஆம்பளைங்கிறத நிரூபிக்கிறேன். யார் அது சொன்னது? அன்வர் ஹுசேன். சரிப்பா பண்ணிடுறேன்ப்பா, ரைட்டு. அவங்க ஒன்றும் உங்களை கூப்பிடல, நீங்கள் தான் வாசலில் போய் நின்னீங்க.
நான் நின்னேனா? ஏம்மா, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிறணும். அவளுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ஃபோனில் கொலை மிரட்டல்கள் வந்துச்சு ஒன்று. ரெண்டாவது நைட்டு தூக்கம் இல்லை, 1:30 மணி வரை எனக்கும் கொலை மிரட்டல் வந்துச்சு. நான் ஓப்பனாக தான் சொல்கிறேன், ரெண்டு பேருக்குமே கொலை மிரட்டல். நீங்கள் எப்படி வந்து இருக்கீங்கன்னு பார்த்துருவோம், உங்களை நாங்கள் அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், நாங்கள் ஒரு வழி பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை வச்சு மிரட்டினாங்க. அதனால் அவளுக்கு பாதுகாப்பு நான், எனக்கு பாதுகாப்பு அவ.
எனக்கு கொலை மிரட்டல் உங்களுக்கு நான் உடனே போன் பண்றேன்.
நான் ஃபோன் பண்ணல உனக்கு 1:30 மணிக்கு கொலை மிரட்டல் வந்துச்சுன்னு.
நீங்க எதுக்கு பண்ணீங்க? யாருக்கு?
எனக்கு உனக்கு வரலையா?
உனக்கு. அத அப்படியே சொல்ல வேண்டியது. எனக்கு எங்க வந்துச்சு?
நீ தான் சொன்ன நாயெல்லாம் ஊழை
எத்தனை பேர் மிரட்டினாலும் நான் பாத்துக்கிறேன் உண்டி குட்டிய.
இல்லை, இன்னும் கீழே விழுந்தாலும் உனக்கு மீசையில் மண்ணு ஓட்ட மாட்டேங்குதே.
இப்ப நீங்க வந்து எனக்கு பாதுகாப்பு நீங்க கொடுக்க வந்த மாதிரி தெரியல. உங்க பாதுகாப்பை தேடி இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு மட்டும் நல்லா சொல்லுங்க.
நான் கேட்குறேன், பாண்டிப்புடி மேலே சத்தியமாக சொல்லு, நாய் ஊளையிடுது எனக்கு வந்து இப்படி நீ ஏற்கனவே நீ சொன்னதில்லை.
பாண்டி மேல சத்தியமா இப்ப ரீசனா எதுவும் சொல்லல, இதுக்கு முன்னாடி சொன்னேன்.
முன்னாடி சொன்னா என்ன, இப்போ சொன்னா என்ன, எப்படியோ சொன்னீல.
நான் சொன்னது 6 மாசம் முன்னாடி.
எனக்கு தூக்கம் வரல. எப்போ? 6 மாதம் முன்னால் இல்லை, சுமி கூட போய் அங்கே சுமி கூட ஒரு நாள் அங்கே இருந்தேன்ல நைட்டு, அன்னைக்கு ஃபோன் பண்ணேன், சிக்கா எனக்கு பயமாக இருக்குது ஒத்தையில் இருக்கிறதுக்கு.
அது எத்தனை நாள் ஆச்சு?
அது 2 மாதம் இருக்கும். 2 மாசமா 3 மாசமா இந்த நமட்டு சிரிப்புலாம் சிரிக்காத, உண்மையை பேசு.
அப்ப உண்மையா பேசுனால பாண்டியன் கேக்குறீங்க, நான் வாட்டுக்கு பேசியிருப்பேன்ல. சத்தியம் பண்ணா நான் தான். எப்ப யாரும் என்ன கொலை மிரட்டல் விட்டா நான் பாத்துக்குவேன்ல. பக்கத்துல ஸ்டேஷன் இருக்கு, எல்லா போன் நம்பரும் என் கையில இருக்குது.
ஸ்டேஷன் இருக்கு, சிசிடிவி இருக்கு, எல்லாம் உண்மைதான்.
கேளுங்க, உங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு வந்தேன்னு சொல்லுங்க, நம்புவாங்க. எனக்கு பாதுகாப்பு நீங்க வந்தேன்னு சொல்லவே சொல்லாதீங்க.
அப்பா நான் என்ன சொல்கிறேன், உனக்கு பாதுகாப்புனா எனக்கு பாதுகாப்பு நீ. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் அரவணைச்சு போவோன்னு தான் சொன்னேன். உன்னை வந்து அப்படியே நீ வந்து பெரிய சூராதி சூரி கிடையாது, பெரிய அப்படியே பயப்படாத ஆள் கிடையாது. ஒரு நாள் நைட்டு போய் ஒரு நாள் சுடுகாட்டில் படுக்க முடியுமா?
நீங்க எத்தனை நீங்க
நான் உனக்கு சேலஞ்சு வைக்கிறேன். நான் போய் படுக்கிறேன் கபர்ஸ்தானில் போய், அங்கே போய் நான் உட்காடுறேன் பள்ளியாசலுக்குள்ளே. நீ போய் சுடுகாட்டில் ஒரு நாள் தத்தநேரி சுடுகாட்டுக்கு வா, என் கூட 2 பேரும் போவோம்.
சரி, ஒரே வார்த்தை 2 பேரும் போவோம்.
போவோம்.
யார் பயந்துக்கு ஓடி வர்றா, யார் அங்கே இருக்கா பாப்பா?
நான்லாம் பயப்பட மாட்டேன்.
யாரு?
இங்கே வரு, என்கிட்ட இந்த சவால் மாத்திரம் விடாத.
நசமா
சும்மா அங்கே உட்காந்துக்கிட்டு நீ எவ்வளோ பெரிய வாய் உருட்டுங்கிறது எனக்கு தெரியும்.
முந்தா நாள் கூட தான் வீட்டை சுடுகாடு பக்கத்துல வாங்கிட்டாங்க. அதனாலதான் அந்த வீட்டுக்கு நான் போவேன் எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்க தானே இந்த மூஞ்சி தானே கொஞ்சம் முந்தா நாள் காலையில வீடியோல.
எப்போ சொன்னேன்? நீ எதுக்கு அதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குற?
ஏண்டா ஊர் உலகத்துல வீடு வாங்குறாங்க சரி, இவங்களுக்கு வீடு வாங்க இடமே இல்லையா? சுடுகாட்டுக்கு பக்கத்துல வாங்கினா படுத்தா நைட்டானா ஊழையில சமுதாய கேட்கறான்னு சொன்னது நீங்க தானே?
எப்பா அது வந்து ஒரு வீடியோக்காக சொன்னேன்.
சரி,
உண்மையிலே எனக்கு அந்த சுடுகாட்டுக்கிட்ட அந்த பயங்கிறதுலாம் எனக்கு
நீங்க சுடுகாட்டுலாம் போக வேண்டாம், இதே வீட்டுக்குள்ள தனியா தூங்குங்க. சுடுகாடெல்லாம் வேண்டாம், இந்த வீட்டுக்குள்ள யாருமே நம்ம தனியா தூங்குங்க.
தனியாக எதுக்கு தூங்கணும்?
ஏன் நீங்க தான் சுடுகாடெல்லாம் வேண்டாம், அவ்வளவு பெரிய இதெல்லாம் இல்ல, உங்க ரூம்ல தூங்குங்க.
எதுக்கு? அதெல்லாம் நான் தூங்கிக்கிறேன், நீ உன் டோக்கனை மூடு. உன்னை இப்போ யார் கூப்பிட்டா? வேகமாக அங்கேருந்து வந்துக்கிட்டு அப்படியே பெரிய பஞ்சாயத்து தலைவி பாரு, மொகரைய பாரு, ஆளும் மண்டையிலையும். என்னை பார்த்தா அப்படியே ஒரு ஜாடைக்கு ஏக் கவுமே ஏக் ரகுதாத்தா ரகுதாத்தா அப்படி இருக்குல்ல என்னைய பார்க்க. எனக்கே ஒரு ஜாடைக்கு அப்படி தான் இருக்குது. வலிச்சு சீவனது, இந்த சோடா புட்டி, இதையெல்லாம் பார்க்கும்போது என்னை பார்த்தா உங்களுக்கு பழம்னு தெரியுதா? I am a bad boy sir, bad boy.
வேலையில்லா பட்டதாரி. இருங்க நான் வர்றேன். யோ மாமா, உன்னை உள்ளதல்ல துடியாக துடிக்கும் டேனி மாப்பிள்ளைக்கு கடுமையான கண்டனம். இவன் எப்போ இந்த வேலையை பண்ணேன்? அடிச்சாரிச்சுக்கா, எனக்கே தெரியாமல் என்ன வேலை பற்றி பார்த்துருக்கேன். காலையில் சூர்யாவும் கோகுலும் இவரை தலையில் அடிச்சிருக்காங்க. அதிலிருந்து பாவம் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. இவரை யாரும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. கருப்பு நான் மெண்டலாடா? ஆ? எனக்கு என்ன மூளை குழம்பி போய் நான் என்ன மண்டையில் கொட்டிக்கிட்டு திரியிறேனா? ஏண்டா நாதாரி பையில முகரைய பாரு. கோகுலும் சூர்யாவும் மண்டையில் அடிச்சிட்டாங்களா, அதனால் வந்து அப்படியே குழம்பி போய் திரியிறேனா? மூஞ்சியும் முகரையும். இவர் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று யாராவது கூறுங்கள். என் வாழ்க்கை நாசமாக போகும் தான் சொல்லுவாங்க எல்லாரும். யோ டோமர் மாமா, உன்னை பார்க்கும்போது கவரி ராஜா காமெடி ஞாபகத்துக்கு வருது. ராஜா ராஜி கவரி ராமான் ராஜாவை இந்த ஒருத்தன் இவர் சொல்லுவார், தம்பிராமையா, நீலாம் இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது, செத்துரு. அம்மா ஏம்மா கார்த்தி வரும்போது நீ ஏம்மா சுரேஷை உள்ள விடுற, சுரேஷ் இருக்கும்போது ஏம்மா ஆனந்த உள்ள விடுற, ஒவ்வொரு ஆளையா அனுப்ப வேண்டியது தானே, என் மானம் தானே போகுது அப்படிம்பானே அந்த கவரிமான் ராஜாவை. நல்லா வருவீங்கடா. சரி, நிறையா போட்டிருக்காங்க. இருங்க இன்னும் ஒரு 2 கமெண்ட்டை மாத்திரம் படிச்சுக்கிறேன். யோ மாமா, உன்னை பார்க்கும்போது படிச்சுட்டேன்டா. சிக்கானா என்ன இருந்தாலும் கட்டிய மனைவியை போல வராதண்ணா. சுமிமா என்னதான் பண்ணாலும் அவங்கள கை விட்டுறாதீங்கண்ணா. தாய்க்கு பின் தாரம்னு சொல்கிறாங்க. தாய் போல் நம்மளை பார்த்துக்கிற ஒரே ஜீவன் கட்டின மனைவியால் மட்டும்தான் முடியும். உங்கள் தங்கச்சியாக சொல்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிக்கணும் அண்ணா. அப்சானா பாத்திமா, உன் கருத்து தாம்மா எனக்கு மன நிறைவை கொடுக்குது எப்பயுமே. உண்மையிலே சொல்கிறேன், நேற்று உன் கருத்தை பார்த்து நான் கண் கலங்கினேன், இன்றைக்கும் உன் கருத்து சூப்பர் கருத்துமா. கட்டின பொண்டாட்டி தான் கடைசி வரைக்கும் சொல்லி நெத்தியடியே அடித்த பத்தியா? Thank you so much. இந்த மாதிரி கருத்தை போடுங்கடா, நானும் கொஞ்சம் கொஞ்சமாக திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் என்னை கழுவி கழுவி ஊற்றுறதுல என்ன இருக்குது? இந்த ஊற்றிருக்காங்க பாரு. ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிரியா பிரியான்னு பொம்பளை புள்ள எந்திரிச்சு நிற்கவே மாமனுக்கு வக்கு இல்லை. இதில் 9 பொண்டாட்டி வேற கேட்குது. என்ன மாமா இன்னைக்கு பிட்டு போதுமா? போதும். நானும் நீ போட்ட பிட்டும் போதும், நான் பேசின பேச்சும் போதும், முடியலை. இதுக்கு மேலே கமெண்ட்டை படித்தேன்னா நான் தான் திருப்பி போய் ஆஸ்பத்திரியில் சேர்ற நிலைமை ஆயிரும், மனநல ஆஸ்பத்திரியில். அதனால் இன்றைய கமெண்டை இதோட நிறைவேற்றிக்கிடுவோம். மீண்டும் நாளை கொஞ்சம் நான் உங்களுக்கு சொல்கிறத பொறுமையாக கேளுங்க, கொஞ்சம் நல்ல கமெண்ட்டாக போடுங்க. எப்போ பார்த்தாலும் சில விஷயங்கள் வந்து நானும் நல்லது பேசுவேன். இல்லையா சூர்யா விட்டு எப்படி பிரியலாம், அதுக்கு ஒரு ஐடியாவை கொடுங்க. இல்லையா அவளுக்கு ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் பண்ணலாமா, அதுக்கு ஒரு ஐடியாவை கொடுங்க. இல்லை சுமி கூட போய் எப்படி வாழ்கிறதுங்கிறதுக்கு ஒரு டிப்ஸு கொடுங்க. எதையுமே கொடுக்காதீங்க. நானாக ஒன்று சொன்னால் அதையும் நீங்கள் ஏற்றுக்கிறதும் இல்லை, கழுவி கழுவி ஊற்றுறீங்க. நியாயமாக பேசுங்க. உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். நான் வாழ்க்கையில் எப்படிலாம் போனால் திருந்தலாம், எப்படி போனால் என் குடும்பத்தோட சேரலாம், இவளை எப்படி கலட்டி விடலாம், என்னுடைய சூழ்ச்சி இந்த தந்திரங்கள்லாம் பலிக்குமா இவகிட்ட, அதுக்கு ஒரு ஐடியாவை கொடுங்க. அதை விட்டுவிட்டு எப்போ பார்த்தாலும் நான் சொல்கிறதையும் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறீங்க. நீ நீங்களா இந்த பாருங்க, எனக்கு இருமுனாலே பயம் வருது. எதுக்கு போகும்போது செருமிக்கிட்டு போகிறான்னு தெரியலை. சரி நண்பர்களே, அதுக்கு மேலே குக்கரில் வந்து குடல் வந்து முடிஞ்சிருச்சு. நான் போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு 6 மணி லைவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகேவா? நன்றி, வணக்கம். மீண்டும் மாலை சந்திப்போம். பாய் பாய்.